வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. விஜய் களத்துக்கு வந்துட்டார். அரசியல் களத்துக்குள்ள விஜய் காலடி எடுத்து வைத்து விட்டார். இன்னைக்கு வந்து அவர் கால் வைத்த இடம் வந்து periyar மண். பெரியாருடைய நினைவிடத்துல விஜய் வந்து கால் வைத்து விட்டார். தன்னுடைய அரசியலினுடைய தொடக்கத்தை அவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதுதான் என்னோட கட்சியினுடைய பேர் அப்படின்னு சோசியல் மீடியால அறிவித்து இதுவரைக்கும் அவர் நேரடி களத்துக்குள்ள வராம வாழ்த்துக்களை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்தார் சோசியல் மீடியால. நம்மளும் பல இடங்கள்ல அவர் குறித்து நிறைய விமர்சனம் பண்ணியிருக்கோம். நிறைய விஷயங்களை நீங்க வாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். நீங்க களத்துக்குள்ள வாங்க, உங்களுக்கான இடம் இங்க விளையாடுவதற்கு நிறைய இருக்கு, இங்க யார் வேணாலும் விளையாடலாம், மக்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கான அரசியல் அங்கீகாரம் என்பது கிடைக்கும். அரசியலையே இப்ப விளையாட்டாக தான் எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நம்மளும் நிறைய சேனல்கள்ல, நிறைய யூடியூப் சேனல்ல நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். நம்ம சேனல்ல நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். அப்படி பேசி கொண்டிருந்த நாம இப்போ விஜய் குறித்ததான இந்த நேரடி கள அரசியலுக்குள்ள கால் வைத்த விஷயம் குறித்து பேசாம இருந்தா சரியா வருமா? கண்டிப்பா அதை பேசித்தானே ஆகணும் நம்ம. அந்த அடிப்படையில தான் இந்த வீடியோ. இந்த நிகழ்வுன்றது மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக தமிழக வெற்றி கழகத்தால் மட்டுமல்லங்க, தமிழக அரசியல் களமே இந்த நிகழ்வை உற்று நோக்குகிறது. எப்படி அப்படின்னா, திராவிட அரசியலை கையில் எடுக்கிறாரா விஜய், அல்லது ஆரியத்தை பின்பற்றக்கூடிய அரசியலை முன்னெடுக்கிறாரா, அதாவது ஆன்மீக அரசியலை கையில் எடுக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி ரொம்ப காலமா இருந்துகிட்டே இருந்துச்சு. அரசியல்னு அவர் வர்றேன்னு சொன்ன உடனே அவருடைய கட்சி கொடியில மஞ்சள் இருந்தது, சிவப்பு இருந்துச்சு. அப்புறம் அவர் நிறைய ஆன்மீக அரசியல் மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சாரு. நெற்றியில குங்குமம் போட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த அடிப்படையில அவரை வந்து இல்லை, இவர் ஜோசப் விஜய் கிடையாதுங்க, இவர் வந்து வேறு ஒரு களத்துக்குள்ள போறாரு, இவரை முழுவதுமாக ஆட்டுவிக்கிறது வந்து பாஜகவை சேர்ந்தவர்கள் அல்லது நாக்பூரோட RSS உடைய சித்தாந்தத்துல இவருக்கு சில ஆலோசனைகள் வழங்கப்படுதுன்னு பலரும் பல விதங்கள் பேசினாங்க. நம்மளும் பல இடங்கள்ல இவர் அந்த தொட்டே நிறைய விஷயம் செய்கிறார் என்று நம்ம குற்றம் சாட்டியிருந்தோம். இன்னைக்கு எல்லாவற்றையும் உடைச்சி தும்சம் பண்ற மாதிரி அப்படி சொல்லலாம், சினிமா பாணியிலன்னு சொல்லணும்னா ஒரு ஹீரோ அடிச்சு நொறுக்கிற மாதிரி இன்னைக்கு என்ன பண்ணிட்டாருன்னா நேரடியாக களத்துக்குள்ளேயே அவர் வந்துட்டாரு. அவரே அவர் மாலையை கையில் எடுத்துக்கிட்டாரு. அந்த பூக்கள் இதழ்கள் அடங்கிய ரோஜா இதழ்கள் அடங்கிய தட்டு அதையும் கையில் எடுத்துக்கிட்டாரு. கூட வந்து புசியானது மட்டும்தான், இன்னொரு உதவியாளர் மாதிரி யாரோ ஒருத்தர் வராரு. மூணே மூணு பேர் மட்டும்தான் நடந்து போறாங்க. ஒரு சின்ன வீடியோ கிளிப்பு. அங்க கூட்டம் இல்லை, ஒரு பெரிய ஆரவாரம் இல்லை, கடுமையான போக்குவரத்து நெரிசல் இல்லை, போலீஸ் பந்தோபஸ்து இல்லை, எதுவுமே கிடையாது. இவர் வந்தது யாருக்குமே தெரியாது. வழக்கமா இவர் வர கார்ல கூட வரல. ரொம்ப சாதாரண ஒரு சின்ன கார்ல, யார் எந்த கார்ல எப்போ பயணிக்கிறாங்கன்னு தெரியாத மாதிரி ஒரு கார்ல ஏறி இவர் கிளம்பி அழகா அங்க வந்துட்டாரு. ரொம்ப சாதாரணமான ஒரு மாலை, பிரம்மாண்டமான ஒரு கட்சி தலைவருக்கான ஒரு பெரிய பிரம்மாண்டமான மாலை. மாலை தூக்கிட்டு வரதுக்கே ஒரு 10 பேர் வருவாங்க.
அப்புறம் மாலை போடுற மாதிரி அவங்க போஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க அரசியல் தலைவர்கள்லாம். அதெல்லாம் எதுவும் கிடையாது. அவரே கையில ஒரு மாலை எடுத்துக்கிட்டாரு. நேரா வந்து அந்த நினைவிடத்துல மாலையை வச்சுட்டு வணங்கிட்டு தொட்டு வணங்குறார். இது வரைக்கும் விஜயனுடைய இத்தனை ஆண்டு கால சினிமா வரலாறுலையும் சரி, இப்ப நான் அரசியலுக்குள்ள வந்த ஓராண்டுலையும் எந்த சமாதிக்கோ எந்த நினைவிடத்திற்கோ எந்த சிலைகளுக்கோ vijay நேரடியாக போய் அஞ்சலி செலுத்தியதே இல்லை. முதல் முறையாக பெரியாருடைய மண்ணை தொற்றிருக்கிறார். தமிழ்நாட்டு அரசியலை மிக அழகாக தெளிவாக அவர் வந்து கிரகிச்சிருக்காரு அப்படின்னு தான் இதுல இருந்து நமக்கு தெரியுது. ஏன்னா அவர் வந்து இந்த மண் என்பது, தமிழ்நாட்டு மண் என்பது கடந்த 50-60 ஆண்டு காலமாகவே திராவிட சித்தாந்தத்தை ஒட்டியே தான் போகுது. அதுல குறிப்பாக periyar விதைத்து விட்ட போன அந்த எல்லா கொள்கைகளும் தான் இன்னைக்கு எல்லாருக்கும் அரசியல் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கு. பெரியார்னு பேர் சொன்னாலே வலதுசாரிகளுக்கு உட்கார்ற இடம்லாம் எரியும். அதுவும் சங்கிகளுக்கு சொல்லவே தேவையில்லை. அவர்களுக்கு பயங்கர வெறுப்புணர்ச்சியை தூண்டக்கூடிய பேர் எது அப்படின்னா முதல் பேர் வந்து periyar. திராவிடம்னா இன்னும் எரியும், அது ஒரு தனி வகைன்னு வச்சுங்களேன். ஆனால் இவ்வளவு காலமாக விஜய்க்கு வந்து அவங்க பயங்கரமா முட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. சமீபத்தில் அவருடைய மாநாட்டுக்கு தேதி கொடுக்காம இருக்காங்க, காவல்துறை அனுமதி கொடுக்கலன்னா கூட அதற்கெல்லாம் வலதுசாரிகளா இருக்கிறவங்க நிறைய பேர் கொந்தளிச்சாங்க. குறிப்பாக நம்ம பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவரும் கவர்னரா இருந்தவங்க, முன்னாள் ஆளுநராக இருந்த தமிழிசை அக்கா கூட என்ன பண்ணாங்கன்னா, இது ரொம்ப அட்ராசிட்டி, தம்பி விஜய்க்கு ஏன் வந்து அவங்க பர்மிஷன் தர மாட்டாங்க, பயப்படுறாங்க விஜயை பார்த்து அப்படிலாம் பயங்கரமா விஜய்க்கு சாதகமாக மாநாடு குறித்து அவங்க பொங்குனாங்க. சரி, அப்படி பொங்குனாங்க. அப்புறம் எச் ராஜா ஒரு பக்கம் பயங்கரமா பொங்கி தள்ளினாரு, எல் முருகன் ஒரு பக்கம் பயங்கரமா கொந்தளிச்சாரு, எல்லாரும் பயங்கரமா பேசினாங்க விஜய்க்கு ஆதரவா நிலைப்பாடு. எப்ப வரைக்கும்னா இந்த periyar மண்ணுக்கு அவர் கால் வைக்கிற அந்த நிமிஷம் வரைக்கும் அவர் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே அவங்க சின்ன விரிசல் வந்துச்சு. எப்ப விரிசல் வந்துச்சுன்னா விநாயகர் சதுர்த்திக்கு அவர் வாழ்த்து சொல்லவே இல்லை. தமிழக வெற்றி கழகம் தொடங்கின நாள்ல இருந்து இதுவரைக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும், எல்லா பண்டிகைகளுக்கும், எல்லா விஷயங்களுக்கும், முக்கியமான எல்லா நாட்களுக்கும் தொடர்ந்து வந்து அவர் வந்து வாழ்த்து சொல்லிக்கிட்டே இருப்பார். அதுவும்னா அது வந்து தமிழக வெற்றி கழகமா இல்ல வாழ்த்து கழகமா அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க பல பேரும். அப்படி பேசிக்கிட்டு இருந்த அந்த சூழ்நிலையில கூட அவங்க எதை பத்தியும் கவலையப்படாம எல்லா விஷயத்துக்கும் தொடர்ந்து அறிக்கைகள் மூலமா பதில் சொல்லிட்டே இருந்தாரு vijay. இப்ப பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்தே வரல, பயங்கர கொந்தளிப்பாயிட்டாங்க. இது வரைக்கும் அவரை பயங்கரமா தூக்கி பிடித்து திராவிடத்துக்கு எதிரான நபராக சித்தரிக்கிறதுக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்த எல்லாருக்கும் அந்த நிகழ்வு பெரும் ஷாக்கு. என்னடா இவர் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்தையே சொல்லல, அப்ப இவரும் திராவிட அரசியல தான் முன்னெடுக்க போறாருன்னு அன்னைக்கு தீப்பொறியாக கிளம்பிச்சு. அது இன்னைக்கு காற்று அந்த அதிக வேகமாக பரவி காட்டு தீயா மாறின மாதிரி சூழ்நிலை உருவாயிடுச்சு. ஏன்னா இவர் periyar மண்ணில் கால் வச்சுட்டார், periyar திடல்ல கால் வச்சுட்டார். பெரியாரையும் periyar மண்ணையும் periyar நினைவுகளையும் தொடாமல் தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள ஒருத்தர் வந்து அரசியல் களத்துல கால் ஊன்ற முடியாது என்பதை மீண்டும் ஒரு முறை vijay நிரூபித்திருக்கார். இதுக்கப்புறம் அவர் என்ன அரசியலை முன்னெடுக்க போறாருன்னு தெரியாது. இன்னைக்கு வந்துட்டாரு, உடனே அவர் வந்து உடனே இம்மீடியட்டா அவர் வந்து திராவிட அரசியல் தான் செய்யறாருன்னு நான் சொல்ல வரல.
இன்று அந்த வலதுசாரிகளுக்கும் இவர் வந்து யாரையெல்லாம் இவர் தூக்கி பிடித்த வலதுசாரி நினைப்போடு இருக்கிறவர்களுக்கும் இவர் மிகப்பெரிய ஒரு ஸ்லிப்பர் ஷாட்னு சொல்லுவாங்க அதை ஆங்கிலத்தை, பட் தமிழ்ல செருப்படி அப்படின்னு சொன்னா அது கரெக்டா இருக்கும். அந்த வேலையை வந்து vijay பார்த்து விட்டுருக்காரு. போற போக்குல மந்திரிச்சு விட்டுருக்காரு. நான் யார் தெரியுமா, நான் எங்கிருந்து வந்தவன் தெரியுமா, நான் எந்த பாலபாடம் கத்துக்கிட்டேன் தெரியுமா, நான் கூட நேற்று 2 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோல கூட சொன்னேன், வந்து ஜோசியத்தை நம்புறதை விட்டுட்டு பேசாம அப்பா பேரு, அப்பாவும் சந்திரசேகர் அப்பா பேரும் ஜோசியர் பேரும் சந்திரசேகர் அப்பாவும் நம்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்த நிகழ்வு வந்து என்னால் மிக மிக ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியா அதை நான் பதிவு பண்றேன். என்ன காரணம்னா, periyar மண்ணை தொட்டுட்டு நீ அரசியல் காலத்துக்குள்ள போறீங்கன்னு சொன்னா நிச்சயமா தப்பான சிந்தனை இருக்க வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா அதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. வேற யாராவது உங்களை டியூன் பண்ணா கூட நீங்க டியூன் ஆக மாட்டீங்க. ஏன்னா உங்க டியூன் பண்ணணும்னு நினைச்சா பெரியாருடைய அந்த சிந்தனைகளை வந்து அந்த டியூனிங்கை வந்து மாற்றி விட்டுரும். அப்படிதான் இன்னைக்கு வந்து கடுமையான வந்து ஒரு கடவுள் மறுப்பு கொள்கையோடு இருந்தவர், அந்த கடவுள் மறுப்பு கொள்கையோடு இருந்த ஒரு நபருடைய அந்த நினைவிடத்துல போய் நீங்க அஞ்சலி, அதுவும் நேரடி கள அரசியல். இது வரைக்கும் vijay யாருக்கும் போகவே இல்லை. இது அவர் மிகப்பெரிய தொடக்கம். இந்த தொடக்கம் இந்தியா முழுமைக்கும் ஒரு பெரிய ஒரு பார்வையை இவர் மேல திருப்பி இருக்கும். அதுல தமிழ்நாட்டுல குறிப்பா இவ்வளவு காலமாக திராவிட கட்சிகள்லாம் நமக்கு மாற்று சக்தியாக ஒருத்தர் வராரு, அவரு நமக்கு எதிர் சக்தியாக வராரு அப்படின்னு சொல்லி அவர் மீது ஒரு பயத்தை வச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, பயத்தை வச்சிருந்ததா பேசினாங்க நிறைய பேர். ஆனா இப்போ அவங்க வந்து இவரை கவனிச்சாங்களா கவனிக்கலையான்றது இது வரைக்கும் தெரியாது. இப்ப இன்று நடந்த நிகழ்வுல அவங்க எல்லாருடைய பார்வையும் ஆட்டோமேட்டிக்கா vijay மேல திரும்பி இருக்கும். எல்லாரும் அவரை தான் உற்று கவனிச்சிருப்பாங்க. என்னடா இது புதுசா இருக்கு, இது வரைக்கும் வெறும் அறிக்கை மட்டும் வந்துட்டுச்சு, இன்னைக்கு வந்து களத்துக்கே போயிட்டாரு, இது ரொம்ப ஆபத்தான போக்காச்சே, நமக்கு மாற்று சக்தியாக வந்துருவாரோ அப்படின்ற ஒரு கலக்கத்தை, ஒரு கலகம் உருவாவதற்கான ஒரு விஷயத்தை இதன் மூலமாக நிச்சயமா திராவிட கட்சிகள் ஒரு பார்வை ஒரு மேல இருக்கும். திராவிட கட்சின்றது திமுகவையும் சொல்லலாம், அதிமுகவையும் சொல்லலாம். ஏன்னா ரெண்டுமே ஆளும் கட்சியாக இருந்தவங்க தான். அப்ப அவர்களுக்கு ஒரு சின்ன அச்ச உணர்வு வரதான் செய்யும் இந்த நிகழ்வின் மூலமாக. நாளைக்கு என்ன அரசியலை முன்னெடுப்பார்ன்றது நமக்கு தெரியாது. ஆனால் அதே நேரத்துல எப்படி வந்து திராவிட கட்சிகள் வந்து திராவிடம் வந்து இவரை கவனிக்கிறதோ, ஆரியம் வந்து அதிர்ச்சியில ஷாக் ஆகி பதறி போயிருக்கு. இவ்வளவு நாள் நம்ம இவருக்கா நம்ம சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு இப்ப எந்த வாய் இவருக்கு ஆதரவு தெரிவித்து பேசினாங்களோ 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும், இப்ப அதே வாய் வந்து மாத்தி பேசு. யார் வேற யாரும் இல்ல, நம்ம சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் தான். அவர் என்னங்க திராவிடத்து பக்கம் போயிட்டாரு, பூரா பெரியாருக்கு போய் பேசிக்கிட்டு இருக்காரு, இவரு இப்பவே பூரா periyar பக்கம் போயிட்டாரு, இவர் என்ன பண்ணுவாரு அரசியலுக்கு வந்து, எல்லாம் பூரா தெரியாரு தான் தெரிஞ்சு போச்சு. டீசர் விட்டாருல்ல, சினிமாவுக்கு ஒரு டீசர் விட்டாரு, அந்த படம் என்ன லட்சத்துல இருக்கும்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு அந்த அம்மா கொந்தளிக்கிறாங்க. அதாவது தாங்கள் அடைந்த ஷாக் அதிர்ச்சியை வெளிக்காட்ட முடியாம சிரிச்சு மழுப்புறது இருக்கும்ல, அந்த வேலையை தான் செய்யறாங்க. இன்னொரு பக்கம் எச் ராஜா, இப்ப எல்லாருக்கும் பெரிய ஷாக் என்னன்னா, நரேந்திர மோடிக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காரு.
அதுதான் பெரிய அங்க ஆச்சரியம். ஒரு பக்கம் அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டாரு, இன்னொரு பக்கம் களத்துக்குள்ள நேரா வந்து இங்க அஞ்சலி செலுத்திட்டாரு. எனக்கெல்லாம் உண்மையிலே அது ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படி ஆச்சரியமா இருந்துச்சுன்னா, இவர் நினைத்திருந்தால், vijay நினைச்சிருந்தா, நான் இந்த மாதிரி வந்து இத்தனை மணிக்கு நான் அந்த அஞ்சலி செலுத்துறதுக்கு வரேன், இல்ல அங்க வந்து நான் வந்து மரியாதை செலுத்த வரேன், ஸோ அதனால நம்முடைய நிர்வாகிகள்லாம் ஒரு 10-50 பேரை திரட்டி விட்டுருங்க அப்படின்னு சொன்னா, இவர் 10-50 பேரை திரட்டி விடுன்னு சொன்னா அங்க கிட்டத்தட்ட எப்படி ஒரு 50,000 பேர் திரண்டுருவோம். vijay அந்த இடத்துக்கு வராரு அப்படின்னு சொன்னா நிச்சயமாக ஒரு பெருங்கூட்டம் அங்க வந்துடும். அதெல்லாம் வராதுன்னா சொல்லவே முடியாது, நிச்சயமா வரும். அப்ப அப்படி ஒரு கூட்டம் வந்து அங்கே வந்தால் எவ்வளவு பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, போக்குவரத்து நெரிசல் பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் வரக்கூடாதுன்னு ரொம்ப கிளவரா நம்ம எங்க போக போறோம், எதற்கு போக போறோம் அப்படின்றதே தெரியாம ரகசியம் காக்கப்பட்டு அங்க பாத்தீங்கன்னா ஒரு 3 பேரு, ஒரு 2 போட்டோகிராஃபர், அவ்வளவுதான். வழக்கமான ஒரு கூட்டம் கூட அங்க இல்லை. இவர் அங்க வராருன்னு யாருக்கும் தெரியாது. சத்தமே இல்லாம சைலண்டா வந்து ஒரு வேலையை பார்த்துட்டு எவ்வளவு பெரிய வேலையை பார்த்து விட்டு போயிட்டாரு பாருங்க. அது ஒரு சினிமாவை சொல்ற மாதிரி தான், என்னடா இவ்வளவு பெரிய வேலையை ரொம்ப சத்தம் இல்லாம பார்த்து விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பெரிய வேலையை வந்து vijay வந்து ரொம்ப அழகா செஞ்சிட்டாரு. இன்னைக்கு பாருங்க, இது பெரிய பேசு பொருளா மாறும். இவர் என்ன அரசியல் முன்னெடுப்புகள் எடுக்க, நம்ம கூட கேட்கிறோம், அவர் கொள்கை என்னன்னு தெரியலங்க, கோட்பாடு என்னன்னு தெரியலங்க, கொள்கை தெரிஞ்சாதாங்க அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்றதா, அவர் என்ன பண்றதுன்னு யோசிக்க முடியாது. சினிமாவில் அவர் என்னவோ பண்ணிட்டு இருக்காரு, ஆனா ஊழலை ஒழிப்பேன்னு சொல்றாரு, டிக்கெட் விற்கிறதெல்லாம் அவரால் ஒழிக்கவே முடியல. இன்னைக்கு கூட பாருங்க, அவருடைய இந்த சமீபத்தை கோட்டு படம் வந்து 500 ரூபாயில ஆரம்பிச்சு 1000 ரூபாய், 2000 ரூபாய், 3000 வரைக்கும் வித்துருக்கு. அவங்க கலெக்ஷனையும் ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ அடிப்படையில் அவங்க அதையே இவரால் தட்டி கேட்க முடியல. ஆனா என்ன சித்தாந்தம் என்ன கொள்கைன்றது தெரியிற அந்த சூழல் வந்து அதோட ஒரு துளியாக எப்பவுமே உங்க தமிழிசை சொன்னதுல நானும் உடன்படுறேன். என்னன்னா, எதுல உடன்படுறேன் தெரியுமா? அவங்க டீசர் சினிமான்னு சொன்னாங்க பாருங்க. ஆமா, சினிமா பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு டீசர் வரும், ஒரு பாடல் காட்சி வரும், டீசர் வரும். டீசர் ஒரு நிமிஷம் தான் இருக்கும். அந்த ஒரு நிமிஷம் அந்த 2 மணி நேர படத்தினுடைய ஒட்டுமொத்த விஷயத்தை அதுல சொல்லும். அப்ப இந்த படம் என்னத்தை சொல்ல போகுதுன்றதை நமக்கு காட்டும் இல்லையா? அந்த மாதிரி இவர் வந்து periyar திடலுக்கு வந்து ஒரு அந்த மாலை மரியாதை செய்திருக்கிற விஷயத்துல நிச்சயமாக சரியான ஒரு புரிதலோடு இப்பதான் களத்துக்குள்ள ஒரு கால் வைத்திருக்கிறார். கால் வைத்த இடம் periyar மண் என்பதால் நிச்சயமாக திராவிட இந்த மண், இந்த periyar மண், பெரியாரை தூக்கி பிடிக்கிறாங்களோ இல்லையோ, தமிழ்நாட்டை தூக்கி பிடிக்கிற வேலையை கண்டிப்பாக அவர்கள் செய்வார்கள் அப்படின்னு நம்புற மாதிரியான சூழ்நிலை மக்களுக்கு ஏற்படுத்தும். மக்கள் வந்து கவனிச்சுட்டே இருக்காங்க, யார் யாருக்காக போராடுறாங்க, எதற்காக இவங்கெல்லாம் குரல் கொடுக்குறாங்க, இவங்களுக்கு ஏன் நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மக்கள் பார்த்துட்டு இருக்காங்களா? அந்த மக்கள் நியூட்ரல் ஸ்டாண்ட்ல இருக்கிறவர்கள், வாக்காளர்களா இருக்கிற அத்தனை பேருடைய பார்வையும் இன்னைக்கு vijay மேல திரும்பி இருக்கும். எந்த கட்சியில வேணா இருந்துட்டு போட்டோம், நிச்சயமா விஜய்க்கு இது ஒரு பாசிட்டிவான மூவா தான் பார்க்கப்படும். ஒரு மாஸ் என்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு என்ட்ரியை கொடுத்துருக்காரு. இப்ப இது வந்து இதை தக்க வச்சுக்கிறது, இது அப்படியே தட்டி கிராஃப் எடுத்துட்டு போறதெல்லாம் அவர்கிட்ட தான் இருக்கு. இப்ப ரன்வேக்கு வந்துருச்சு விமானம். இந்த விமானம் அரசியல் களத்துக்குள்ள ரன்வேல வந்துருச்சு. இப்ப வந்து நிக்கிறதுக்கு டேக் ஆஃபுக்கு வந்து ஆல்ரெடி சிக்னல் கிடைச்சிருச்சு. இனி அவர் களத்துல இறங்கி வந்து பறந்து போக வேண்டியதுதான். அதை செய்வாரா இல்ல எனக்கு வந்து டெக்னிக்கல் எரர் அதனால திருப்பி ஷெட்ல திரும்பி நிறுத்திடுறேன்னு சொல்லி திருப்புறாரான்றதெல்லாம் இனிமே vijay எடுக்கிற முடிவுகள்ல தான் தெரிய வரும். பொறுத்திருப்போம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு களத்துக்குள்ள வந்துட்டார் இல்லையா, அது ஒரு மகிழ்வான நிகழ்வாக அந்த தொண்டர்களால் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடே பாக்குது அதை. நிச்சயமா அவருக்கு ஒரு பெரிய இதுக்கு ஒரு பெரிய அதிர்வு அவருக்கு கிடைக்கும். இந்த இடத்துல இன்னொன்னு சொல்லணும், இன்னொன்னு வைரலா ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு. இதே நிகழ்வுல வேறொரு நிகழ்வு ஒண்ணு வைரலா ஓடிட்டு இருக்கு. என்னன்னா, ஒரு திமுக இளைஞரணியை சேர்ந்த ஒரு தொண்டர் செல்ஃபி எடுத்துக்கிறார் அவர் பக்கத்துல நின்று அந்த periyar திடல்லையே. அவரை செல்ஃபி எடுத்துக்கிறது பிரச்சனை இல்லை. அவர் எப்படி திமுக இளைஞரணின்னு நமக்கு தெரியுதுன்னா, அவர் போட்டிருந்த பனியன், அவர் போட்டிருந்த சட்டை, அந்த அந்த டிஷர்ட்ல திமுக சிம்பிள் கொடி பறக்குது, இளைஞரணியுடைய அந்த சிம்பிள் அது. அதை பார்த்த உடனே தெரியுது. அவர் உடனே இளைஞரணி எல்லாம் அப்படியே vijay பக்கம் திரும்பி விடுவார்கள் யாராவது நீங்க யோசித்து பதிவெல்லாம் போட்டாங்கன்னா நம்பிடாதீங்க, அதெல்லாம் முட்டாள்தனமான வாதம். இன்னைக்கு சென்னையில வந்து முப்பெரும் விழா நடக்குது. திமுகவுடைய முப்பெரும் விழாவுல பல மாவட்டங்கள் மாநிலம் முழுக்க இருந்து பல பேரும் இங்க வராங்க. அப்படி வந்தவங்க பல இடங்களுக்கு அவங்க போய் பார்க்க போவாங்க. எம்ஜிஆர் சமாதி பார்ப்பாங்க, அண்ணா சமாதி பார்ப்பாங்க, periyar சமாதி பார்ப்பாங்க. வெளியூர்கள்ல இருந்து வரக்கூடிய பெரும்பாலான கட்சிக்காரங்களுக்கு முதல் வேலை, அதுவும் திமுக இருந்து வந்தாங்கன்னா நேரா போய் அண்ணா சமாதி, கலைஞர் சமாதி, அதுக்கப்புறம் periyar சமாதி பார்க்காம அவங்க திரும்புறதே கிடையாது. அதன் அடிப்படையில தான் அந்த மாதிரி இவங்க எல்லாம் வந்திருப்பாங்க. வெளியூர்காரா இருந்திருப்பாரு, அது பக்கத்துல vijay பார்த்தோன்னா அவரால் நர்வஸ் ஆயிருப்பாரு. ஏன்னா கூட்டமே கிடையாது. அவரை பார்ப்பதற்கு பெரிய கூட்டம் இருக்கும். அந்த கூட்டமே இல்லாம ரொம்ப ரிலாக்ஸா இருந்தவொடனே சார் ஒரு போட்டோ எடுத்துக்கலாமான்னு செல்ஃபிக்கு வந்து போய் நின்று இருக்காரு. அது வைரலா போயிட்டே இருக்கு. இதற்கு என்ன காரணம்னா, ஒரு நடிகர், அந்த நடிகரை பார்க்கவே முடியாத தூரமா இருக்கிற ஒரு நடிகர், ஒரு 20 அடி உயர கேட்டுக்குள்ள, காம்பவுண்டுக்குள்ள, வீட்டுக்குள்ள இருக்கிற நடிகரை ரொம்ப சர்வசாதாரணமா பக்கத்துல பார்க்கும்போது கூட்டம் இல்ல, ஆள் அரவம் இல்ல, அது பாடி கார்ட்ஸ் சொல்லக்கூடிய துபாயில இருந்து வரக்கூடிய அந்த ஜிம் பாய்ஸ் சொல்லக்கூடிய பாடி கார்ட்ஸ் யாருமே கிடையாது. ரொம்ப ரிலாக்ஸா மூணே மூணு பேர் வந்துட்டு கிளம்பி போன அந்த இடத்துல அவர் பார்த்த உடனே இந்த தொண்டர் தான் தொண்டர், திமுகவை சேர்ந்தவர், இளைஞரணி சேர்ந்தவர், நான் போய் செல்ஃபி எடுத்தா பிரச்சனையாகும், அதெல்லாம் அவருக்கு தெரியாது. அது தேவையும் இல்லை. யார் வேணா எங்க வேணா எப்படி வேணா இருக்கலாம். இவர் வந்து விஜயினுடைய ரசிகர்கள் எல்லா கட்சியிலும் இருப்பாங்க. அவர் அரசியலுக்குள்ள நேரடி காலத்துக்குள்ள வந்து அவர் பரபரப்பா வேலை செய்ய ஆரம்பிச்ச பிறகுதான் அந்த கட்சியில இருந்து இங்க வரலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுவாங்க. நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம். அதனால இந்த வைரலான போட்டோவுக்கு பின்னாடி இதுதான் விஷயம். முப்பெரும் விழாவுக்கு கலந்து கொள்ள வந்த தொண்டர் தான் அந்த இடத்துல அவரை பார்த்து செல்ஃபி எடுத்திருக்காரு. இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பார்ப்போம் இந்த periyar மண்ணை தொற்றிருக்கிற விஜயினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கு அப்படின்றத உங்களை மாதிரி நானும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். வேற ஏதாவது தகவல் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னா உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.